கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்கள சுலபமா ஒருத்தர் காதலிச்சிட முடியுமா? இவங்க எல்லார்கிட்டையும் மிக சுலபமா பழகுவாங்க, ஸ்மூத்தா பழகுவாங்க. வாழ்க்கை துணையை கூட அடிமையாலாம் நடத்த மாட்டாங்க. வந்து ரொம்ப இவங்க வந்து இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்க லவ் பண்ணா வாழ்க்கை வந்து மிக அருமையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நபர் இவங்க. அது உள்ள வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில இருக்க எல்லாத்தையுமே அவங்க அனுபவிக்கிறதுக்கும் தான் அனுபவிக்கிறதுக்கும் வழிவகுத்து கொடுக்குறவங்க. ஆனா இவங்களை வந்து குறைச்சு மதிப்பிடக்கூடாது அப்படின்னு விரும்புவாங்க. நீ என்ன அதிகமா மதிப்பிட வேணாம், நீ எனக்கு ஓவரா மதிப்புலாம் தர வேணாம், ஆனா என்னை குறைச்சு மதிப்பு போட்டு நீ என்னமோ பெரிய உன்னோட குவிக்தியான எண்ணத்தினால, உன்னோட குறுக்கு புத்தினால என்னை வந்து அப்படியே ரொம்ப சாதாரணமா நீ நடத்தணும்னு சொல்லி நினைச்சிடுற, அது எனக்கு தெரியாமே செய்யற அப்படிங்கும் போதே அவங்க வருத்தப்படுவாங்க. அப்பதான் காதலை வெறுப்பாங்க. காதலை தூக்கி இருந்தாங்கன்னா அவ்வளவுதான், போன் பண்ணா கூட எடுக்க மாட்டாங்க. நல்லா பழகிட்டு இருப்பாங்க, 5 வருஷம் 10 வருஷம் கூட பழகிருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த நிமிஷம் போனை கட் பண்ணாங்கன்னா அடுத்தபடி எத்த போன் கேட்டா வந்து பயந்துட்டுலாம் சொல்ல மாட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லு அப்படின்னே சொல்லுவாங்க. கொஞ்சம் வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லுங்க, இல்ல இப்ப பேச நேரம் இல்லைன்னு அப்படிலாம் சொல்ல, நான் இல்ல நான் பேச தயாரா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு அவங்கள காது கேட்கற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப் இவங்க. இந்த கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்க தன்னுடைய வாழ்க்கை துணைகிட்ட என்னதான் எதிர்பார்க்கறாங்க அப்படி, தன்னை மாதிரியே சகஜமா தன்னிட்ட பழகணும், அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிந்திக்கணும். ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்யற விஷயம் அறிவுபூர்வமா இருக்கணும். அது மாதிரி கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கணும். திடீர்னு நான் போனேங்க, நான் செஞ்சுட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அது ஒரு தடவை இவங்ககிட்ட கலந்துக்கணும். கலந்துட்டு இவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அது அறிவுபூர்வமா இருக்கணும். போனோடனே ஏதோ மனம் போன போக்குல, எண்ணம் போன போக்குல உணர்ச்சி பூர்வமா ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்து இவங்ககிட்ட சொல்லக்கூடாது. அது இவங்களுக்கு பிடிக்காது. அந்த விஷயத்த திடீர்னு வெளியே போறாங்க, போகும்போது அப்படியே இந்த விஷயத்த முடிச்சிடலாம்னா அதை முதல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணோமா, முதல்ல அதை பத்தி நம்ம பேசணுமா, இப்ப திடீர்னு ஏன் அந்த ப்ரோக்ராம் உள்ள நுழைக்கிற, திடீர்னு இந்த விஷயத்தை ஏன் உள்ள சொல்ற அப்படிம்பாங்க. அதை முதல்ல இவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி அதை செஞ்சிட்டோம்னா அது பிரமாதமா அதை ஒத்துழைப்பாங்க. அதை செய்யறதுக்கு எப்பவுமே ஊக்கம் குறையாம இருக்கணும். அதுதான் விரும்புறது. ஊக்கம் இல்லாம இருக்கவங்க, இந்த டல் அடிச்சு இருக்கவங்க, வாழ்க்கையில ஒரு விரக்தி மனப்பான்மையில இருக்கவங்க, வாழ்க்கையே எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. குடும்ப முன்னேற்றத்துக்கு தன்னுடைய வாழ்க்கை துணை துணையா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்புவாங்க. அதான் அவங்க முக்கியமா எதிர்பார்க்கறது. குடும்ப முன்னேற்றத்திற்கு தனக்கு பக்கபலமா வாழ்க்கை துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. கும்பராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு இவங்க எதிர்பார்த்த மாதிரி அதற்கு தக்க வாழ்க்கை துணை அமையல அப்படின்னு என்ன செய்வாங்க?
பல வாய்ப்புகள் தருவாங்க, அறிவுரைகள் சொல்லுவாங்க, திருத்த பார்ப்பாங்க. ஆனா அப்பவும் இது தேராத கேஸ் அப்படின்னா ரொம்ப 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 நிதானமா வேறு எந்த காரணத்தையும் சொல்லாம அவங்க நட்பையும் அன்பையும் துண்டிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அவங்கள வந்து ஓரம் கட்டிட்டாங்க, ஒரே வீட்டுல வந்து ரெண்டு பேரா வாழ்றாங்க, இருந்தாலும் இவங்க கம்ப்ளீட்டா அவங்களை ரொம்ப நிராகரிச்சிருவாங்களா? இல்ல, அவங்களுக்கு தான் என்ன கடமை செய்யணுமோ அந்த கடமையை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த கடமையை தவற மாட்டாங்க. கடமைங்கிறது இவங்களோட உயிர் மூச்சு. நாம மற்றவங்களுக்கு என்ன கடமை செய்யணும், மற்றவங்களுக்கு அவங்க செஞ்ச உதவியும் மறக்க மாட்டாங்க. தான் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மறக்க மாட்டாங்க. அதனால வந்து இவங்க வந்து வாழ்க்கை துணை இவங்களுக்கு புரிஞ்சு நடந்துட்டா இவங்க வந்து மலையை கூட முடிச்சுட்டு வந்துருவாங்க. மிகப்பெரிய ஆளுங்க இவங்க. இவங்களை வெளில யாருமே யாராலும் முடியாது. எந்தெந்த மாதிரி சாமர்த்தியத்தை எப்பப்ப பயன்படுத்தணுமோ அப்ப பயன்படுத்துவாங்க. எப்ப மிரட்டணும், எப்ப பணிஞ்சு போகணும், எப்ப கெஞ்சணும், எப்ப புத்திசாலியா பேசணும், எப்ப அடக்கி பேசணும், எல்லா விவரமும் தெரிஞ்சவங்க அவங்க. ஆனா வாழ்க்கை துணைங்க தான் இவங்க மெயின். வாழ்க்கை துணை மட்டும் சரியா அமையலைன்னா இவங்க வந்து வாழ்க்கையை ரொம்ப ஒரு இதா நினைப்பாங்க. அப்ப கூட விரக்தி ஆட மாட்டாங்க. கொஞ்ச காலம் பார்த்துட்டு இவங்க வெளியே பார்த்துட்டு இவங்க போயிட்டே இருப்பாங்க. கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்க வாழ்க்கையில ரொம்ப பக்குவம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இவங்க பேசுறதை வச்சுதான் தெரிஞ்சுக்கணும். இவங்க எல்லார்கிட்டயும் ரொம்ப ஆசா பாசமா பேச விரும்புறாங்க அப்படின்னா இவங்க இன்னும் பக்குவம் அடையல அப்படின்னு அர்த்தம். அப்படி ரொம்ப ஆசா பாசமா பேசுவாங்க, அப்ப இவங்க பக்குவம் அடையலன்னு அர்த்தம். ஆனா இவங்க ரொம்ப சிந்திச்சு ஒருத்தர் கேட்கறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு நிதானமா பதில் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, தேவையில்லாம பேசுறத அவங்க குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க மிகப்பெரிய பக்குவத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க பேசுறதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நம்ம பழகுற கும்பராசி கும்ப லக்னத்துக்காரங்கிட்ட அவங்க வந்து ரொம்ப ஆசாபாசமா பேச விரும்புறாங்க அப்படின்னா நிச்சயமா பக்குவம் அடையல. ஆனா நம்ம சொல்றதை நல்லா புரிஞ்சு கேட்டா பதில் சொல்ற அளவுக்கு தேவையில்லாம பேசுறதை குறைச்சிட்டாங்கன்னா இவங்க பக்குவத்துக்கு வந்துட்டாங்கன்னா இவங்களை உலகத்துல வெல்றதுக்கு யாருமே கிடையாது. கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களோட உறவினர்கள் இருக்காங்கல்ல, அதான் வாழ்க்கை துணையின் வர்க்கத்தினர், வாழ்க்கை துணையை சேர்ந்த வர்க்கத்தினர், அவங்க வந்து இவங்களை வந்து தவறா புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி இவங்களை தவறா புரிஞ்சுக்கிறாங்க? அதாவது இவங்க வந்து மற்றவருடன், அதாவது நண்பர்கள் அல்லாதவருடன், தன்னிடம் வந்து நெருங்கி பழகாதவருடன், பழக பிடிக்காதவர்கள் போல தோன்றுவாங்க.
இவங்க நண்பர் இல்லை, இவங்க நம்மகிட்ட நெருங்கி பழகுறவங்க இல்லை, அது மாதிரி ஒருத்தர் இருக்காங்கன்னா இவங்க என்னமோ அவங்ககிட்ட பழக பிடிக்காதவங்க மாதிரி அப்படி அந்த பாவனையில் இருப்பாங்க. இதை அந்த உறவினர்கள் வந்து தவறா புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப கர்வி போல இருக்கு, ரொம்ப பெரிய இவன் போல இருக்கு, பெரிய இந்த பொம்பளை போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தப்பா புரிஞ்சுக்குவாங்க. இவங்க அவங்க நண்பர்கள் கிடையாது, தன்னிடம் அவங்க வந்து நெருங்கி பழகல. அப்ப வந்து இவங்க என்னமோ பழக பிடிக்காத மாதிரி இவங்களோட பாவனை தோணும், அதை அவங்க தவறா புரிஞ்சுக்குவாங்க. ஆனா இவங்க கிட்ட வந்து அவங்க பழகிட்டா, இவ்வளவு நாள் இந்த மாதிரி ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ஆளை நம்ம பார்க்கவில்லையே, இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கலையே, இந்த மாதிரி ஒரு ஆணை பார்க்கலையே, இவங்களை நம்ம இவ்வளவு நாளுக்கு விட்டுறக்கூடாது, தவறா வேற நினைச்சிட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. இவங்களை போய் ரொம்ப ஈகோ உள்ளவங்க, இவங்க பழகிறதே பிடிக்கலன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு அவங்க வருத்தப்படுவாங்க. சரி, இந்த கும்பராசி கும்பலக்னத்தை சேர்ந்தவங்க ரொம்ப அந்தஸ்தா இருக்க விரும்புறாங்க. வசதி எப்படியோ, ஆனா தான் ரொம்ப கௌரவமா நான் சுயமரியாதை உள்ளான்னு நினைக்கிறேன். ஆனா இவங்களை காதலிக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இவங்க வாழ்க்கை துணை இருக்காங்களே, அது அவங்க வாழ்க்கை துணையை அமையக்கூடியவங்க இவருக்கு தகுந்த அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடியவங்களா? அதாவது ஜாதகத்துல கிரகம் கெட்டு போகாம இருந்தா, இது பொது பலன். பொது பலன்ல இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை இவங்க நபர் வந்து நல்ல அந்தஸ்து உள்ளவங்களா, கௌரவத்தை உடையவங்களா? கிரகங்கள் கெட்டிருந்தா வேற, ஆனா இயல்பா ஆமா அவங்க வந்து ரொம்ப கௌரவமா இருப்பாங்க, அந்தஸ்தா இருக்கக்கூடியவங்க தான். 7ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய பாவங்கள் கெட்டு போயிருந்தாதான், ஜாதகத்துல வந்து சூரியனும் குருவும் குறிப்பா கெட்டு போயிருந்தாலும் இவங்களுக்கு வந்து பொருத்தமற்ற வாழ்க்கை துணை அடைவாங்க. இவங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 2, 11க்கு அதிபதி குருவும் 7ஆம் அதிபதி சூரியனும் ஜாதகத்துல கெட்டு போகாம இருந்தா இவங்க நல்ல கௌரவமா நல்ல அந்தஸ்தா இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. எந்த கருத்தை வச்சு கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க வாழ்க்கை துணை வந்து கௌரவமானவனா ஒழுக்கமானவனா அமைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? ஒருத்தர் ஜாதகத்துல வந்து திருமணத்தை நிர்ணயிக்கிறது வந்து 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்த 3 வீடுங்க. இவங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டுக்கு அதிபதி கௌரவத்தை குறிக்கிற சூரியன், 2, 11க்கு அதிபதி ஒழுக்கத்தையும் உண்மையும் நாணயத்தையும் அன்பையும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மையும் விரும்பக்கூடிய குரு. 7ஆம் அதிபதி சூரியன் ரொம்ப பெருந்தன்மையான குணத்தை உடையவர், புகழ உடையவர், ரொம்ப புகழ குறிக்கிறார் அவர் தான். குறிப்பா கடமை உணர்வை குறிக்கிறார். அதனாலதான் இவங்களுக்கு அமைகிற வாழ்க்கை துணை மேற்கண்ட தன்மைகள், அதாவது ஒழுக்கம், உண்மை, நாணயம், கௌரவம், அந்தஸ்து, கடமை உணர்வு, புகழ், இதெல்லாம் உள்ளவங்களா இருக்காங்க. உடனே இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கமெண்ட்ல போடுவாங்க, இதெல்லாம் நம்பாதீங்க, அவர் சொல்றது பொய்ன்னு சொல்லுவாங்க.
2ஆம் இடம் 7ஆம் இடம் 11ஆம் ஆகிய பாவம் கெட்டு போயிருந்தா இது பொது பலன். அந்த பாவங்கள் எந்த அளவு கெட்டு இருக்குதோ அதை பொறுத்து தன்மை மாறதான் செய்யும். குருவும் சூரியனும் இவங்க ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா நான் சொன்ன பலன்களுக்கு எதிர்மாறா நடக்கும். அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா நான் சொன்னது அப்படியே அங்க இருக்கும். கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களை மணப்பவர்களின் இன்னும் சில சிறப்பான குணங்கள் ஏதாவது இருக்கா? அதை சொல்ல முடியுமா? இவங்களை திருமணம் செஞ்சுக்கிறவங்க வந்து மனிதாபிமானமும் உள்ளவங்க, அன்பு உள்ளவங்க, இரக்க குணம் உள்ளவங்க, விட்டு கொடுக்கும் தன்மை உள்ளவங்க, தாராள குணம் உள்ளவங்க, அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் உள்ளவங்க. மனிதாபிமானம் உள்ளவங்க, அன்பு உள்ளவங்க, இரக்கம் உள்ளவங்க, விட்டு கொடுக்கும் தன்மை உள்ளவங்க, தாராள குணம் உள்ளவங்க, அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிற இயல்பான எண்ணம் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. இவங்க ஜாதகத்துல சூரியனும் குருவும் நல்லா இருந்தா. பல கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப எதிர்மறையான குணங்களை கொண்டவங்களா இருக்கிறாங்களே. நீங்க சொல்றீங்க அவங்கள பத்தி ரொம்ப அருமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க, ஆனா எதிர்மறையான குணம் உள்ளவங்களா இருக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம்? இதேதான் இவங்க ஜாதகத்துல 2ஆம் பாவம் 7ஆம் பாவம் 11ஆம் பாவங்கள 2 7க்கு அதிபதி வந்து 2 11க்கு அதிபதி குரு, 7ஆம் அதிபதி சூரியன். இந்த பாவங்களும் பாதிப்படைஞ்சிருந்தா, அந்த அந்த குருவும் சூரியனும் பாதிப்படைஞ்சிருந்தாலும் சரி, அல்லது அந்த 2 7 11 பாவங்களும் பாதிப்படைஞ்சிருந்தா இவங்களுக்கு அமையிற வாழ்க்கை துணை வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்ற மாட்டாங்க. எரிச்சலா இருக்கும், எந்த கட்டுத்திட்டத்துக்கும் அடங்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதன்படிதான் அவங்க நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்க நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி இந்த கும்பராசிக்காரங்க நடந்துக்கல அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அவங்க குணத்தை வந்து வேற மாதிரி மாத்திடுவாங்க. இவங்க பிரிய விரும்புறதில்ல, ஆனா அவங்க அப்படி கிடையாது. இவங்களுடைய ஜாதகத்துல அந்த 2ஆம் 7 11ஆம் பாவம் கெட்டு போயிருந்தாலோ சூரியன் குரு கெட்டு போயிருந்தாலோ இவங்களுக்கு அமையிற வாழ்க்கை துணை வந்து குணத்தையே இவங்க மேல வச்ச அன்பையே பாசத்தையே மாத்திடுவாங்க, எண்ணத்தை மாத்திக்குவாங்க, வேறு பக்கமும் தாவும். அதற்கு எந்த பயமோ எந்த தயக்கமோ எந்த கூச்சமோ அது வச்சுக்கவே மாட்டாங்க. அந்த சூரியனும் குருவும் கெட்டு போயிருந்தா அவங்களோட குணம் வந்து அந்த மாதிரி எதிரடியான குணம்.